சமீபத்துல அஜித் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் அப்படின்ற தனிநபர் மேல மட்டும் நாம பழி போடக்கூடாது, இதுக்கு எல்லாருமே காரணம், மக்கள், பிரஸ், மீடியா, தலைவர்கள், ஏன் நானுமே அதுக்கு பொறுப்பேத்துக்கத்தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நடிகர்கள் கூட்டம் கூட்டி கெத்த காட்டுறதுக்காக இந்த சம்பவத்தை எல்லாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்றதால பொதுமக்கள் மட்டும் இல்ல தியேட்டர் ஓனர்களும் நிறையவே பாதிக்கப்படுறாங்க. எஸ்பெஷலி ரோகிணி தியேட்டர்ல நடந்த அந்த இன்சிடென்ட்டை வச்சு அஜித் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ரோகிணி தியேட்டர்ல என்ன நடந்தது, யாரோட ரசிகர்கள் அதை செஞ்சாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
ட்ரெய்லரை மட்டும் ஸ்லீப்பர் கோச்ல பார்த்தேன் ப்ரோ.
மக்களோட சேர்ந்து எல்லாருமே பொறுப்போட நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு இதுல புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அப்படிங்கிற தனிநபர் மேல மட்டும் குறை சொல்லக்கூடாது, அதுக்கு நானும் காரணம் அப்படின்னு பொறுப்பேத்துக்கிற அஜித்துக்கும் இந்த கரூர் சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா அவரே பொறுப்பேத்துக்கும் போது கூட்டம் போட்டு மக்கள் இறந்த விஷயம் தெரிஞ்சும் ஓடி போன விஜய் ஏன் ஒரு சாதாரண மனுஷனா கூட வெளியே வந்து இந்த பொறுப்புகளை ஏத்துக்கல?
CM.